வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த கடகதி ரயில் ஓமந்தை ரயில் நிலையத்திற்கு அருகில் தடம் புரண்டுள்ளது. இந்த ரயிலில் ஒரு பெட்டி நேற்று மாலை 4 மணி அளவில் தடம் புரள்வுக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. மகவையில் இருந்து யாழ்ப்பாணம் வரையிலான ரயில் பாதை புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் திறக்கப்பட்ட பின்னர் பதிவான முதல் ரயில் தடம் புரள்வு சம்பவம் இதுவென்பது குறிப்பிடத்தக்கது. காலி அகுரச பிரதான வீதியின் அகுகுலுக்கக சந்தியில் 3 பஸ்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் 29 பேர் காயமடைந்துள்ளனர். நிறுத்தப்பட்டிருந்த பஸ் ஒன்றுடன் ஏனைய 2 பஸ்கள் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் இமதுவ மற்றும் கெராபட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் எவரும் ஆபத்தான நிலையில் காணப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் எந்த அடிப்படையில் அந்த பதவியில் இருந்து விலகினாரோ அந்த விடயத்துக்காக மீளவும் கலைப்பீட பீடாதிபதியாக நியமிக்கப்பட வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த மாணவ ஒன்றியம் இதனை தெரிவித்துள்ளது.
எந்த அடிப்படையில் பீடாதிபதி ரகுராம் பதவி விலகினாரோ அந்த விடயத்திற்காக உயர்ந்த கௌரவத்தோட அவர் என்ன விடயத்துக்காக பாடுபட்டாரோ அந்த விடயத்தின் வெற்றியோட மீளவும் கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதியாக பேராசிரியர் சீனா ரகுராம் நியமிக்கப்பட வேண்டும்.
இந்தியாவின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகத்தில் விசேட நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நேற்று காலை 9 மணிக்கு யாழ்ப்பாணம் மருதடி வீதியிலுள்ள யாழ்ப்பாண இந்திய துணை தூதரகத்தில் யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகர் சாய் முரளி தலைமையில் நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளதுடன் தூதுவரால் இந்திய தேசிய கொடியும் ஏற்றி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குடியரசு தின வாழ்த்து செய்தியினை யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி வாசித்தார். இம்மாதம் 30ஆம் தேதி முதல் கொழும்பு கோட்டை மற்றும் காங்கேசன்துறைக்கு இடையிலான தினசரி இரவு தபால் தொடருந்துகளை இயக்குவதற்கு தொடருந்து திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்தில் இருந்து இரவு 8 மணிக்கு புறப்படும் புகையிரதம் மறுநாள் அதிகாலை 4:35 மணிக்கு காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்தை சென்றடையும் என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. காங்கேசன்துறை பேருந்து நிலையத்தில் இருந்து இரவு 8 மணிக்கு புறப்படும் புகையிரதம் மறுநாள் அதிகாலை 4:40 மணிக்கு கொழும்பு கோட்டையை வந்தடையும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எந்த ஒரு விசாரணைகளிலும் அரசாங்கம் தலையிடாது எனவும் விசாரணைகளை மேற்கொள்பவர்களை பலப்படுத்துவதற்கு மாத்திரமே நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கோமாகம பிட்டிப்பன பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். கடந்த 9 வருடங்களாக மறைக்கப்பட்டிருந்த கோப்புகள் தற்போது திறக்கப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அரசாங்கம் எந்தவொரு நபர்களையோ வழக்குகளையோ தெரிவு செய்வதில்லை எனவும் உரிய வகையில் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மாத்திரமே சட்ட அமுலாக்க நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்குவதாகவும் ஒருபோதும் அரசாங்கம் விசாரணைகளில் தலையிடாது எனவும் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் உறுப்பினரான ஆ. சுமந்திரனுக்கு 2 மே பாதுகாவலர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளமையானது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அனுர அரசு ஆட்சியமைத்த பின்னர் செலவினங்களை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் உட்பட பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மெய் பாதுகாவலர்களின் பாதுகாப்பினை பெற்றுக் கொள்ளவில்லை. இருப்பினும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக காணப்படுகின்ற எம்.ஏ. சுமந்திரனுக்கு 2 மெய் பாதுகாவலர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட 34 இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. தலைமன்னாருக்கு வடக்கே உள்ள கடல் பகுதியில் கடற்படையினர் நேற்று காலை மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. அவர்கள் வந்த 3 படகுகளையும் கடற்படை கைப்பற்றியுள்ளது. நாட்டில் நிலவும் மோசமான வானிலையால் ஆயிரக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. கடந்த 13ஆம் தேதி முதல் நிலவும் மோசமான வானிலையால் 27,751 குடும்பங்களைச் சேர்ந்த 92,471 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 319 வீடுகள் பகுதியளவு சேதமடைந்துள்ளன. சில மாகாணங்களில் 142 குடும்பங்களைச் சேர்ந்த 438 பேர் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் மேலும் தெரிவித்துள்ளது. மேல் மாகாணம் தவிர ஏனைய அனைத்து மாகாணங்களிலும் மோசமான வானிலை தாக்கம் ஏற்படுத்தியதாக கூறியுள்ளது. ஆஸ்திரேலிய தினத்தை முன்னிட்டு இலங்கையை சேர்ந்தவர்கள் உட்பட ஆஸ்திரேலியாவின் புதிய குடிமக்களை ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானேஸ் நேற்று அங்கீகரித்துள்ளார். ஆஸ்திரேலிய தினத்தை முன்னிட்டு புதிய ஆஸ்திரேலியர்களுக்கு முறையாக குடியுரிமை வழங்கவும் நேற்று பல்வேறு இடங்களிலும் விழாக்கள் நடத்தப்பட்டுள்ளன.
இதில் முக்கிய நிகழ்வு ஒன்று ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் தலைமையில் கென்பெராவில் நடைபெற்றுள்ளது. இதன்போது Ilangai, India, Brazil, France, Germany, Nigeria, Philippines, தென் ஆப்பிரிக்கா, அமெரிக்கா மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளில் இருந்து வந்த ஆஸ்திரேலிய குடியமர்ந்த 24 புதுக்குடி மக்களை பிரதமர் வரவேற்றுள்ளார். இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.